கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவள் முருகா தனிகா முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவிலையூறும் செங்கல் வராயா சமரா புரிவாள் சண்முக தரசே காரா குழலால் கலை மகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாட என தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை பாடினேன் அடினேன் பரவசமா ஆடினேன் ஆடினேன் ஆவினன் போதியை நேசமுடன் முடன்யா அன்னை அனியை பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன் புடன் ரெற்சி சொன்னமும் மைத்தமேID தாக வேலாயுதனான் சித்தி பட்றடியேன் சிறப்புடன் வாழ்க ஐயோ Coconutன்vereனா ஓஞ்சரவ